அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, இது வந்து பீன்ஸு, சாரி பீன்ஸுன்ற அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், பச்சை பட்டாணி இது. இந்த பட்டாணி வந்து உரித்து வச்சுருக்கோம், நல்லா கழுவி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு சுண்டல் செய்ய போகிறோம், ஓகேங்களா? பச்சையாக வந்து பாருங்க, இது போல் வந்து பச்சை பட்டாணி வாங்கி அதை உரித்து அதை கழுவிட்டு வச்சுருக்கோம். வந்து ஒரு சுண்டல் தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், உள் உளுத்தம்பருப்பு, க கடலப்பருப்பு, இது சோம் ஜீரகம், இது மூணு தான் போட்டுருக்கோம் தாளிக்க. கொத்தமல்லி, காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், வெங்காயம், இடித்த பூண்டு, கருவேப்பிலை, உப்பு. எண்ணெய் நம்ம தாளிக்கும் போது ஊற்றி போகிறோங்க. இவ்வளோ தான். இதை வச்சு வச்சு சிம்பிளான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ஆனால் அது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா சூப்பராக ரெண்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இது ஒரு விசில் விட கூட நல்லா வெந்துடும். இருந்தாலும் ரெண்டு விசிலாக விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம், ஓகேங்களா? இது வந்து இந்த சுண்டல் வந்து பட்டாணி பார்த்திங்கன்னா சுண்டல் செம்ம டேஸ்ட் இருக்குங்க. அப்படியே வேக வச்சிடலாம். இப்போ அதனால் சுண் பட்டாணி வந்து பச்சை பட்டாணி போட்டாச்சு. தண்ணி வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க, பத்தலைனா கூட மறுபடியும் தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு பாதி அளவு தான் உப்பு போட்டிருக்கோம். உப்பு ஜாஸ்தியாக நல்லா இருக்காது, அதனால் உப்பு வந்து திட்டம் போட்டிருக்கேன். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா குக்கர் மூடி போட்டாச்சு. ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். தேவையான மசாலாக்கள் ரெடி ஆகிடுச்சு. தாளிக்கணும், தாளிச்சிடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாக இருக்குது. ஜீரகம், உளுந்து, கடலப்பருப்பு போட்டுருவோம். தாளிச்சிடலாம். இப்போது இடித்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டாலே ஒரு ரெசிபி சூப்பர் டேஸ்ட் இருக்குங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. மிளகாய் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிங்க. வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம பச்சை பட்டாணியில் வந்து உப்போடு தான் வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வெங்காய மசாலாவுக்கு மட்டும் உப்பு அதிகமாக போடாமல் கொஞ்சமாக இந்த வெங்காயத்துக்கு மட்டும், ஓகேங்களா? இப்போது இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிட்டோம்னா இந்த சுண்டல் வெந்த உடனே எடுத்து வடிகட்டிட்டு அப்படியே அதில் கட்டி கொட்டி கலக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான சுண்டல் ரெடி ஆகிடும். அப்படியே சாப்பிடலாம், ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த பக்கம் விசில் வந்து வெந்த இந்த பச்சை பட்டாணி வெந்த உடனே எதுக்கு வடிகட்டு அப்படியே அதில் போட்டு கலந்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் பச்சை பட்டாணி ரெண்டு விசில் வேக வச்சுட்டுலாம் இருந்தேன். ஆனால் ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். ஏன்னா அது ரெண்டு விசில் விட்டால் குழ குழன்னு ஆகிட்டா ரொம்ப கஷ்டம். எடுத்து வடிகட்டிடலாம். அப்புறம் பச்சை பட்டாணி ஒரு விசில் வச்சு நல்லா க்ளீனாக எடுத்துட்டோம். ரெண்டு விசில் விட்டுருந்தோம். மசால் பூரி பானிபூரிக்கு நல்லா குழ குழன்னு எழுது அந்தளவுக்கு வெந்துட்டு இருக்கு. இப்போயே கொஞ்சம் ஓவராக வெந்துட்டுருக்கு. ஆனால் உடையில கொஞ்சம் ஓவராக வெந்துட்டுருக்கு. அதை ஒரு விசிலுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் வச்சு வேக வச்சாலும் வேக வச்சு off stove whistle off off பண்ண உடனே இந்த குக்கரில் மூடி எடுத்துகிட்டு சீக்கிரமாக விசில் வெளியே எடுத்து விட்ருங்க. இல்லை அது குழ குழன்னு போய்டும். இப்போ எல்லாம் சூப்பராக அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஆனால் உடையில நல்லாயிருக்கு. ஓகேங்களா? இப்போது தாளிச்சையில் போட்டு இதை கலந்துடலாம். இப்போது அவங்க வேக வச்சாச்சு பச்சை பட்டாணி சுண்டல் அப்படியே கொட்டிடலாம். கொட்டி மசாலா கூட க்ளீனாக ஒரு கலக்கு கலக்கிடலாம். ஓகேங்களா? பச்சை கலர் சூப்பராக இருக்குப்பா. பச்சை கலர் மாறாமல் சூப்பராக இருக்குது. அப்படியே இது வந்து தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் துருவி போட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். ஓகேங்களா? வர சூப்பராக வந்து சுண்டல் வந்து தாளிச்சாச்சு. லாஸ்ட்டாக அந்த தேங்காய் ஒரு அரை மூடி சேர்த்துருக்கோம். அப்படியே சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே க்ளீனாக ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. இந்த லைட்டாக அந்த தேங்காய் வந்து லைட்டாக சூடாக ஃப்ரை ஆகட்டும். அவ்வளோதாங்க. அப்படியே இறக்கிடலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. உப்பு காரம். இது லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பாதி சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் ஒரு பாதி சேர்க்கலாம். எலுமிச்சை பழம் ஒரு பாதி சாறு விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக வந்துடும். அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே இறக்கிடலாங்க. இந்த பச்சை பட்டாணிலையும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? சாப்பிட ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த பச்சை பட்டாணி வந்து ஒரு காரக்குழம்பு, அவி சுண்டல் மாதிரி சாப்பிட்றது, பல ரெசிபிகள் செய்யலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இவ்வளோ தாங்க. அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான பச்சை பட்டாணி சுண்டல் ரெடி. அவ்வளோதாங்க. பச்சை பட்டாணி சுண்டல் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். பச்சை மிளகாயெல்லாம் போட்டு எலுமிச்சை மிளகா போட்டு அப்புறம் சூப்பராக உப்பு போட்டு தேங்காயெல்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கமம் நல்லா சூப்பர் அருமையாக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது என்ன இந்த பச்சை பட்டாணி நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு விசில் வேக விட்டு உடனே இந்த மேலே விசில் எடுத்துடணும், இல்லைனா குழ குழன்னு ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து கரெக்டான பக்கம் கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக தான் வெந்திருக்கு, ஆனால் உடையலை. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. பெல் ஐக்கான் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோ ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் வருங்க. ஓகே காய்ஸ், டேஸ்ட் பார்த்தாலாம் எப்படி இதுன்னு.
உண்மையிலே டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. நீங்கள் சரி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ எந்த லெவலுன்றது நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஓகேங்களா? கமெண்டில். ஓகே காய்ஸ், இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? சாப்பிடுங்க, நல்லது.
முருங்காய் சாம்பார், ஒரு பச்சை பட்டாணி சூப்பர் டேஸ்ட்டு சாப்பிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா?